ஓம் சக்தி. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகா தேவி செட்டிக்குப்பம் கிராமத்தை சார்ந்த மூர்த்தி நந்தினி தம்பதிகள் திருமணமாகி 1.5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு தற்சமயம் வளகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாயி சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. முத மாதிரி நம்ம கோயில் எப்படிப்பா உங்களுக்கு தெரியும்?
எங்கள் ஒய்ஃபோட சிஸ்டர் வந்து சொன்னாங்க. நான் இங்கே salem டிஎன்பிசி கிளாஸ்க்கு வரத்துக்காக இருந்தோம்.
சரிப்பா, சரிங்க,
அப்போ வந்து இந்த மாதிரி நான் 2 டைம் நின்னது கரு 4 மாதம் நின்று நின்று தங்கலை. ஸோ அதனால் வந்து samayapuram salem த்துக்கு போயிட்டு வாங்க ஒரு டைமு.
சரிப்பா.
ஒரு டைம் தான் வந்தோம். ஒரு டைம் வந்தோடனே அம்மா எங்களுக்கு குழந்தை வரத்தை கொடுத்துருக்காங்க ஐயா. ரொம்ப
முதல் முறையே கும்பப்படையில் சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சிருக்காங்க.
ஆமாம்.
எந்த ஒரு அங்கத்துல கழுபினி இல்லாம சுகப்பிரசவத்தை ஈடெடுத்துருவாங்க. நானும் வேண்டிக்கிறேன். நம்ம சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேர் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. தர்மபுரி மாவட்டம் திண்ணைப்பள்ளூர் கிராமத்தை சார்ந்த மூர்த்தி கீர்த்தனா தம்பதிகள் திருமணமாகி 5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட தேடி வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு ஒரு மாதம் தான் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. அதுல இருந்து 3வது மாதம் அம்மா கருவை தக்க வச்சு உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத பிள்ளை செல்வத்தை அள்ளி கொடுத்துருக்காங்க. தற்சமயம் நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. முத முறை கோயில் நம்ம கோயில் எப்படிம்மா தெரியும் உங்களுக்கு?
யூடியூப்பை பார்த்து தான்.
சரிம்மா. இப்போ 5 ஆண்டு காலம் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதம் தான் சாப்பிட்டீங்க. 3வது மாதமே அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சந்தோஷமாக தான்.
இந்த சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் உங்க வீடியோ பார்க்குற அத்தனை பேர் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. இந்த சேலத்து மகமாய் உங்களுக்கு அங்கத்துல கழுப்புனி இல்லாம சுகப்பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்க நானும் வேண்டிக்கிறேன். நம்ம சேலத்து மகமாய் பக்த கோடி பெருமக்கள் அத்தனை பேர் உங்களுக்காக வேண்டிக்குவாங்க. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. திருச்சி மாவட்டம் சிறுநாவலூர் கிராமத்தை சார்ந்த, உங்க பேர் சொல்லுங்கப்பா. நந்தினியா? ரவிக்குமார் நந்தினி தம்பதிகள் திருமணமாகி 5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து 3 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 3வது மாதம் சாப்பிட்டு அதே மாதமே அம்மா கருவை தக்க வச்சு உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை பிள்ளை செல்வத்தை அள்ளி கொடுத்திருக்காங்க. தற்சமயம் நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபிணி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி. ஓம் சக்தி. salem மாவட்டம் சிவதாபுரம் வட்டம் பனங்காடை சார்ந்த ஏழுமலை சக்தி பிரியா தம்பதிகள் திருமணமாகி 1.5 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய நம்பிக்கையோட தேடி வந்து 3 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு 3வது மாதம் சாப்பிட்டு அதே வாரமே அம்மா கருவை தக்க வச்சு உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத பிள்ளை செல்வத்தை அள்ளி கொடுத்திருக்காங்க. தற்சமயம் நம்ம ஆலயத்துல வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. இவங்க குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து அங்கத்துல கழுபிணி இல்லாம இந்த சேலத்து மகமாயி சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்கும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.